புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்கா. தார் ஈனி இருக்குது பாருங்கள், வாழைத்தார். முதுகுளம் தான் இப்போ, முதுகுளம் தான் பக்கத்தில் இருக்கும். ஃபுல்லாக தார் தான் இருக்குது. முதுகுளம் தான் பக்கத்தில் இருக்குது, ஆனால் வீரடிப்பட்டி பஞ்சாயத்தில் வரும். மொத்தம் வந்து 11 acre 68 cent sir. Road base, தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி குறையாமல் இருக்கும். தாரெலாம் பாருங்கள், எல்லாம் சின்ன தார் கிடையாது, முறையான தார். ஃபுல்லாக வாழை கிட்டத்தட்ட அவங்க ஒரு 6 ஏக்கருக்கு குறையாமல் போட்டிருக்காங்க. அங்கே தெரிகிறது தான் செட்டு, அதான் போரு. ஒரு போரு சார், இலவச மின்சாரம். அங்கே பாருங்கள் தேக்கு தெரியுது, அது மாதிரி ஃபென்சிங்கை சுற்றி தேக்கு, ஆனால் சுற்றிலும் ஃபென்சிங்கு. ரோடு பேஸு 1000 அடி குறையாது. தார் ரோட்டை காமிக்கிறேன் பாருங்கள் சார். பாருங்கள் தேக்கு மரமெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இதை விட பெருசாக தான் இருக்கும் சுற்றிலும் இருக்கிறதெல்லாம். இந்த தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த சைக்கிள் வருது பற்றியும் அதான் ஸ்டார்டிங். முடிவு வந்து அங்கே தார் தெரிகிற வரைக்கும், தார் ரோடு தெரிகிற வரைக்கும் கிட்டத்தட்ட 1000 அடியை தாண்டின ரோடு பேஸ். இந்த இடத்துல தான் சார் கேட்டு இருக்குது. இது அந்த போர் செட்டுக்கு, அந்த செட்டுக்கு போகிற ரோடு அவங்க இதில் அமைச்சிக்கிட்டாங்க. 1000 அடி ரோடு பேஸில் 11 acre 68 சென்ட். அவங்க வந்து ஒரு ஏக்கர் விலை வந்து 24 லட்ச ரூபா ஃபைனலாக கோட் பண்ணுறாங்க சார். நேர் சொல்லி தான், நேருக்கு நேர் பேசிக்கலாம் சார். விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள் சார். தேக்கு மரம் எல்லாம் பெரிய மரமாக இருக்குங்கிறதுனால ஒரு வேளை அவங்க வெட்டிக்கிட்டு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Okay sir, thanks.